அஸ்ஸலாமு அலைக்கும். சப்பாத்திக்கு பரோட்டாக்கு ஏற்ற மாதிரி சைடிஷ் சிக்கன் குழம்பு, தேங்காய் இல்லாமல் ஸ்பைஸியாக எம்மியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்க வேணாம், லைட்டாக வதக்கினதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் வேணால் நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நான் சிக்கன் நல்லா சுத்தம் பண்ணி கரம் மசாலா உப்பு போட்டு அரை மணி நேரம் பரட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, 3 தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. சிம்மில் வச்சுருங்க, மூடி வச்சு. தக்காளி வெங்காயத்தில் உப்பு நம்ம போடுவோம். இப்போ நம்ம கறியில் போட்டு பரட்டி வச்சுருக்கனால இதுக்கு உப்பு போட வேண்டாம். இந்த கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் கட்டாயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அந்த கறியை இதில் போட்டுடலாம். இது போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூன். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.